கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் எண்ணற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனம். ஜனங்கள் எல்லாரும் இதை கண்டபோது முகம் குப்புற விழுந்து கர்த்தரே தெய்வம் என்றார்கள். உதாரணத்திற்கு பார்க்கும்போது வாட்ச்மேன் நீ என்னும் அற்புத ஊழியரை அறியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. அவர் சீனாவில் ஆயிரக்கணக்கான வீட்டு சபைகளை நிறுவும்படி கடினமான பாதையில் ஊழியம் செய்தவர். ஒரு சமயம் மெஹ்வா என்னும் தீவில் கர்த்தருடைய ஊழியத்தை வைராக்கியமாய் செய்து வந்தார். அத்தீவின் கிராம மக்கள் ஜூன் ஐந்தாம் தேதி தாங்கள் வழிபடும் கடவுளுக்கு பெரிய பண்டிகை கொண்டாடுவது வழக்கம். அந்த கிராம மக்கள் மிகுந்த பெருமையுடன் கடந்த இருநூத்தி எண்பத்தி ஆறு வருடங்களாக இந்த பண்டிகை நாளில் மழை பெய்ததில்லை என வாட்ச்மேன் நீயிடம் கூறினர். அப்பொழுது அவருடன் வந்திருந்த சக ஊழியரான கியோசிங் லீ என்ற வாலிபன் சற்றும் தாமதியாமல், நான் உறுதியாக கூறுகிறேன், எங்கள் தேவனே உண்மையான தேவன், அவர் இந்த ஜூன் ஐந்தாம் நாள் மழை வரச் செய்வார் என்று சவால் விடுத்தார். அதற்கு அந்த தீவு மக்களும், அப்படி மழை பெய்தால் நாங்கள் அனைவரும் இயேசுவே தெய்வம் என்று ஏற்றுக்கொள்கிறோம் என்றனர். கியோசிங் பேச்சை கேட்ட வாட்ச்மேன் நீ சற்றே திகைத்தார். ஏன் தேவையில்லாமல் இப்படி வம்பில் மாட்டிக்கொள்ள வேண்டும் என மனதில் சற்று தடுமாறினாலும் மனதை தளர விடாமல் தைரியத்துடன் செபிக்க ஆரம்பித்தார். தகப்பனே, நாங்கள் எங்கள் எல்லையை மிஞ்சி விட்டோமோ என்று எண்ணுகிறோம், ஆனாலும் உம்முடைய நாமத்திற்கு நீரே மகிமை வர பண்ணும் என குழுவாக கூடி செபித்தனர். ஜூன் ஐந்தாம் தேதியும் வந்தது. காலை தொடங்கி மதியம் வரை நல்ல மழை பெய்தது. கிராம தலைவரும் கிராம மக்களும் ஊழியரிடம் வந்து, பண்டிகை நாளை தவறாக மாற்றி சொல்லிவிட்டோம், எங்களுக்கு பண்டிகை நாள் ஜூன் பதினான்காம் தேதி தான், அன்று மழை பெய்தால் பார்க்கலாம் என்று கூறினார். மீண்டும் தொடர்ச்சியாக வாட்ச்மேன் நீயும் மற்றவர்களும் ஊக்கமாக ஜெபித்தார்கள். ஜூன் பதினான்காம் தேதியும் கடுமையான காற்றுடன் பலத்த மழையும் பெய்தது. அதனை கண்ட அந்த கிராமமே மனமாற்றம் அடைந்து கர்த்தரே தெய்வம் என்று ஏற்றுக்கொண்டது. பின்பு அங்கு ஒரு திருச்சபையும் நிறுவப்பட்டது. இதே போன்று ஒரு நாள் எலியா தீர்க்கதரிசி பாகால்களை வணங்கின இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாகவும் பாகாலின் தீர்க்கதரிசிகளுக்கு முன்பாகவும் கர்த்தரே தேவன் என்று முழக்கமிட்டு, நீங்கள் உங்கள் தேவனுடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுங்கள், நான் கர்த்தருடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுவேன், அப்பொழுது அக்கினியினால் உத்தரவு அருளும் தெய்வமே தெய்வம் என்றான். அதற்கு ஜனங்கள் எல்லாரும் அது நல்ல வார்த்தை என்றார்கள். இருபத்தி நான்காம் வசனத்துல இதை நாம் பார்க்கிறோம். அதன்படியே தங்களுக்கு கொடுக்கப்பட்ட காளையை அவர்கள் வாங்கி அதை ஆயத்தம் பண்ணின, பாகாலே எங்களுக்கு உத்தரவு அருளும் என்று காலை தொடங்கி மத்தியானம் மட்டும் பாகாலின் நாமத்தை சொல்லி கூப்பிட்டார்கள். ஆனாலும் ஒரு சத்தமும் பிறக்கவில்லை, மறு உத்தரவு கொடுப்பாரும் இல்லை. அவர்கள் கட்டின பலிபீடத்திற்கு எதிரே குதித்து ஆடினார்கள். இருபத்தி நான்காம் வசனத்துல இதை நாம் பார்க்கிறோம். பதில் கொடுக்காத கொடுக்க முடியாத தேவர்களை பார்த்து நாள் முழுவதும் கூப்பிட்டும் அவர்களுக்கு எந்த பதிலும் வரவில்லை. அந்தி பலி செலுத்தும் நேரத்துல தீர்க்கதரிசி ஆகிய எலியா வந்து, ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தேவனாகிய கர்த்தாவே, இஸ்ரவேலிலே நீர் தேவன் என்றும் நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும் நான் இந்த காரியங்களை எல்லாம் உம்முடைய வார்த்தையின்படி செய்தேன் என்றும் இன்றைக்கு விளங்க பண்ணும். கர்த்தாவே, நீர் தேவனாகிய கர்த்தர் என்றும் தேவரீர் தங்கள் இருதயத்தை மறுபடியும் திருப்பினீர் என்றும் இந்த ஜனங்கள் அறியும்படிக்கு என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்றான். முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு வசனங்கள்ல எலியா தீர்க்கதரிசி சுருக்கமான ஆனால் கருத்துள்ள ஒரு ஜெபத்தை செய்த போது அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து அக்கினி இறங்கி அந்த சர்வாங்க தகன பலியையும் விறகுகளையும் கற்களையும் மண்ணையும் பட்சித்து வாய்க்காலில் இருந்த தண்ணீரையும் நக்கி போட்டது. ஜனங்கள் எல்லாரும் இதை கண்டபோது முகங்குப்புற விழுந்து கர்த்தரே தெய்வம் என்றார்கள். இதை முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது வசனங்களை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நாம் மறுபடியும் நம் தேவனே உண்மையான தெய்வம் என்று நிரூபிக்கும் கட்டத்திற்கு வந்திருக்கிறோம். எலியாவின் தேவன் எங்கே என்று கேட்டு விசுவாசத்தில் விரக்தி அடைந்தவர்களாக இந்த நாட்களில் அற்புதம் எங்கே நடைபெற போகிறது என்று அலுத்து போனவர்களும் உண்டு. அற்புதம் செய்யும் கர்த்தர் இன்றும் ஜீவிக்கிறார். ஆனால் நாம் ஒரு எலியாவை போல ஒரு வாட்ச்மேன் நீயை போல எழும்பினால் நம்மை கொண்டு தாம் ஒருவரே உண்மையுள்ள தேவன் என்று நிரூபிக்க கர்த்தர் காத்திருக்கிறார். ஆனால் நாம் எலியாவை போலவும் வாட்ச்மேன் நீயை போல கருத்துள்ள ஜெபத்தையும் விசுவாசத்தையும் உடையவர்களாக மாறாவிட்டால் இப்போது இருக்கிற சூழ்நிலையில் நாம் விழுந்து போவோம். கர்த்தருடைய வார்த்தையும் அவரே உண்மையான தெய்வம் என்பதையும் நாம் ஆணித்தரமாக அறியாதிருந்தால், விசுவாசியாதிருந்தால் பணத்தை கொடுத்து மதத்தை மாற்றும் கூட்டத்திற்கு ஒருவேளை இணங்கி போய்விட நேரிடும். ஆனால் வைராகியமாக எங்கள் தேவனே தேவன் என்று நிரூபிக்கிறவர்களாக, கர்த்தருக்காக நிற்கிறவர்களாக, மற்றவர்களுக்கு சவால் விடுகிறவர்களாக நாம் மாறினால் மதத்தை மாற்றுகிறவர்களுக்கு மனம் மாறி கர்த்தரை ஏற்றுக்கொள்வார்கள். அவரே தெய்வம் என்று அறிவார்கள். விசுவாசத்தில் உறுதிப்படுவோம். கர்த்தரே தேவன் என்று அறிக்கை செய்து அவருக்கே வாழ்வோம். அவரே உண்மையான தேவன். நம் கண்களை மூடி நம்ம செபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, நீரே மெய்யான தேவன் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம். ஆனால் இன்னும் அந்த பெரிய நிச்சயமான உண்மையை அறியாதபடி மனக்கண்கள் குருடாக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் செபிக்கிறோம். அவர்களும் நீரே தேவன் என்று அறியும்படி அவர்களின் கண்களை திறந்தருளும். நாட்களில் நீரே தேவன் என்று நிரூபிக்கும் எலியாக்களையும் வாட்ச்மேன் நீக்களையும் எழுப்பும். நீரே தேவன் என்பதை முழங்கி ஆர்ப்பரிக்கட்டும். அப்பொழுது அதை காணும் மற்றவர்கள் ரட்சிக்கப்படுவார்களே. தேவனே, எழுப்புதலை எங்கள் தேசத்தில் அனுப்புவீராக. எங்கள் செபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நாங்கள் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.